எல்லாருமே பொதுவா நல்ல டேலண்டா நல்ல பிரில்லியண்டா இருப்பாங்க. அந்த வீடு கட்டுறங்கிற விஷயத்துல வந்து கோட்டை விட்டுருவாங்க. ஸோ ஒரு விதமான வீடு கட்டுற நாலேஜ் இருந்தாதான் அதுலேருந்து அவங்க வந்து எஸ்கேப் ஆக முடியும். ஒரு 30 lakhs 40 lakhs invest பண்ணி வீடு கட்டுறாங்க அப்படின்னா, ஸோ அந்த 30 lakhs இருக்கக்கூடிய வீடை குறைந்த பட்ஜெட்ல 25 lakhs இருக்கட்டும், 22 lakhs இருக்கட்டும், எப்படி வந்து குறைந்த செலவுல வந்து வீடு கட்டுறது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்ல போறேன். எல்லாமே வந்து சின்ன சின்ன டிப்ஸ் தான். ஸோ மறக்காம நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஃபைனலாக ஒரு சூப்பரான அவுட்புட் கிடைக்கும். ஓகே, நம்மளோட சேனல் JIYA CREATIONS subscribe பண்ணி மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Okay fine. இப்போ வீடு கட்டணும் அப்படின்னா சிம்பிள் எக்ஸாம், உங்கள்கிட்ட ஒரு லம்ப் ஆஃப் அமௌண்ட் இருக்கு, ஒரு கான்ட்ராக்டர் அமௌண்ட்டை கொடுத்து எனக்கு வீடை கட்டி கொடுங்க அப்படின்னு கொடுக்கறது எப்படி? ஸோ உங்களோட டேஸ்ட்டுக்கு எனக்கு ரூம் இப்படி வரணும், இத்தனை சைஸ்ல ரூம் இருக்கணும், எனக்கு ஹால் இங்கே இருக்கணும், எனக்கு வந்து இங்கே வந்து சாண்ட்லேயர் வரணும், எனக்கு கிச்சன் இந்த சைஸ்ல வேணும், இப்படி போயிட்டு எனக்கு அப்படி வரணும். ஸோ இந்த மாதிரி பிளான்ஸ், எனக்கு ஒரு போர்ட்டிகோ வேணும், ஒரு சிட் அவுட் வேணும், இந்த மாதிரி நீங்களே பிளான் பண்ணி, ஏன்னா வீடுங்கிறது லைஃப்ல ஒன்ஸ் கட்டுவோம், கடைசி வரையும் அந்த வீட்டுல நீங்க தான் இருக்க போறீங்க. அப்படிங்கிற பட்சத்துல இந்த பிளானிங்கை பர்ஃபெக்டா நீங்க ரெடி பண்ணி ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்து கட்டுங்க அப்படின்னு சொல்றது எப்படி? நல்லா இருக்குல்ல? செகண்ட் மெத்தட் நல்லா இருக்குல்ல? ஸோ இதே ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு ட்ரீம் ஹவுஸ் வேணும்னா நீங்க பிளான் பண்ணுங்க, நீங்க ட்ரீம் பண்ணுங்க, அதுபடி வந்து ஒரு ப்ராப்பர் பிளானிங், அதுக்கு தான் சொல்ல வரேன், ப்ராப்பர் பிளானிங் பண்ணணும் ஆக்சுவலாக. ஓகேவா? இப்போ நம்ம நார்மலா ஒரு வீடுக்கு என்னென்ன இருக்கணும், ஒரு ஹால் இருக்கணும், ஒரு 2 ரூமு, ஒரு கிச்சன், பாத்ரூம், சிம்பிள், இதுதான் மெயின். கொஞ்சம் அடிஷ்னலாக இருந்தால் ஒரு சிட் அவுட், போர்ட்டிகோ இருக்கலாம். ஓகேவா? ஸோ நிறைய பிளானிங்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ரொம்ப டீடியஸாக ரொம்ப கஷ்டமான டிசைனை இப்படி போவோம், அப்புறம் அப்படி லெஃப்ட்ல திரும்பும், அப்புறம் அப்படி ரைட்ல திரும்பும், அந்த இடுக்குல ஒரு வாஷ் பேசன் வச்சிருப்பாங்க, அந்த இடுக்குலேருந்து இங்கே ஒரு ரூம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கஷ்டமான டிசைன்ஸ்லாம் நீங்க போடும்போது உங்களுக்கு மெட்டீரியல் அதிகமாகும், அதே மாதிரி லேபர் காஸ்ட்டும் அதிகமாகும். டிசைன், ஒரு ஹவுஸோட டிசைன் அப்படின்னா நீட் அண்ட் சிம்பிள் பர்ஃபெக்டா இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த லேபரோட காஸ்ட்டும் ப்ளஸ் மெட்டீரியல் காஸ்ட்டுமே வந்து ரொம்பவுமே கம்மியாகும். ஆல்மோஸ்ட் பெண்டு அந்த மாதிரி திரும்புறது இதெல்லாம் அதிகமாக இல்லாமல் சிம்பிள் ஸ்ட்ரைட் அண்ட் கட்டாக அவங்களுடைய பிளானிங் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த காஸ்ட் வைஸ் உங்களுக்கு கம்மியாகும். இது ப்ராப்பர் பிளானிங்கோட நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. தென் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் இன்ஜினியர்கிட்ட கொடுக்க போறீங்களா இல்லை வந்து செல்ஃபாக நீங்களே கட்ட போறீங்களா? செல்ஃபாக கட்டுறதுக்கு நான் என்ன செங்கல் எடுத்து வச்சு கலவை போட்டால் கட்ட முடியும் அப்படிலாம் கேட்காதீங்க. ஒரு இன்ஜினியர்கிட்ட கொடுத்தீங்கன்னா டோட்டல் ஒர்க் அவங்களே பார்த்துருவாங்க. ஓகேவா? பட் இன்ஜினியர்கிட்ட நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் ஒரு 30 lakhs கொடுத்துட்டீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு 2000. ஓகேவா? அதே மாதிரி ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து 30 lakhs. இந்த 30 lakhs ஒரு இன்ஜினியர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அந்த இன்ஜினியர் வந்து டோட்டலாக கட்டி முடிச்சிருவாங்களா? எல்லாம் கட்டி முடிச்சு சாவி கொடுத்துருவாங்களா? வீடு கட்டி கொடுத்துருவாங்க. பட் சில அடிஷ்னல் ஒர்க்லாம் இருக்கு, அதெல்லாம் வந்து அதில் இன்க்ளூடிங் இந்த 2000 வராது. அது என்னென்ன அடிஷ்னல் ஒர்க் அப்படிங்கிறதையும் சொல்றேன். உங்களுக்கு ஸ்டேர் காஸ்ட் வெளியில இருந்தால் அது வந்து சேராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சன்ஷேடு சேராது. நீங்க காம்பவுண்ட் கட்டி கேட்டீங்கன்னா அந்த காம்பவுண்ட் சேராது. அதே மாதிரி சம்பு செப்டி டேங்க் ரெண்டும் சேராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ நீங்க இழுக்கணும்னா அதுவும் சேராது. மேல பேராபெட் வால் அதுவும் சேராது. இந்த மாதிரி சில விஷயங்கள் அந்த 2000 ஸ்கொயர் ஃபீட்ல வராது உங்களுக்கு. அப்படிங்கிற போது 30 lakhs கொடுத்துட்டு வீடை கட்டி கொடுத்துருவாங்க, எனக்கு போர்ட்டிகோ மட்டும் எழுதுறீங்கன்னா there will be a clash. அவங்க சொல்லுவாங்க இது வந்து கான்ட்ராக்ட்ல இல்லை, நீங்க எக்ஸ்ட்ரா தான் பே பண்ணணும் அப்படிங்கும் போது ஒரு 5 lakhs அடிஷ்னலாக வரும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து முன்கூட்டியே இந்த விஷயத்தை வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஃபர்தரா இறங்குனா நல்லா இருக்கும். தென் அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பேஸ்மெண்ட் ஹைட்டு. இல்லை இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இன்ஜினியர்கிட்ட இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க வந்து தெளிவாக பேசுங்க. செல்ஃபா நீங்க கட்டும் போது உங்களுக்கு யாரும் நல்ல மேஸ்திரி ஆல்ரெடி வீடு கட்டியிருப்பாங்க, அந்த வீட்டெலாம் போய் நீங்க விசிட் பண்ணி ஒரு நல்ல மேஸ்திரியை பார்த்து நீங்க வந்து எனக்கு இந்த மாதிரி வீடு கட்டி கொடுங்க, நான் உங்களுக்கு மெட்டீரியல்லாம் நான் இறக்கி கொடுத்துறேன், ஒரு டிசைன் பிளானிங் எல்லாமே கொடுத்துறேன், எனக்கு இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு லேபருக்கு மட்டும் நீங்க கொடுத்து நீங்க மற்ற விஷயம்லாம் கட்டினீங்கன்னா நீங்க உங்க இஷ்டத்துக்கு நீங்க கட்டலாம். ஒரு காம்பவுண்ட் வாலா இருக்கட்டும், இல்ல சம்பு செப்டி டேங்கா இருக்கட்டும், இல்ல பேராபெட் வாலா இருக்கட்டும், இல்ல ஸ்டேர் கேஸா இருக்கட்டும், எது வேணாலும் நீங்க சொல்லலாம். என்ன அவங்க வேலை பார்க்கறதுக்கு நீங்க வந்து லேபர் காசு கொடுக்க போறீங்க, மெட்டீரியல் நீங்க இறக்க போறீங்க. ஓகேவா? ஸோ இது ஒரு நல்ல கான்செப்ட் நான் சொல்லுவேன். பட் அதாவது இந்த தனியா நீங்க கட்டுறீங்க அப்படின்னா அதுல முக்கியமான விஷயம் என்ன நீங்க நோட் பண்ணா, அட்லீஸ்ட் உங்களுக்கு 35% நாலேஜ் ஆஃப் சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் வரை இருக்கணும். உங்களுக்கு அட்லீஸ்ட் 100ல 35% சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் படி சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தெரிஞ்சு நீங்க இறங்கணும். சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனா என்ன, எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணலாம், எப்படியெல்லாம் என்னென்ன வேலை நடக்கும் அப்படிங்கிற ஒரு பேசிக் ஐடியா இருக்கணும், பேசிக் நாலேஜ் இருக்கணும் சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் படி. அப்படி இருந்தால் தான் நீங்க வந்து செல்ஃபாக கட்ட முடியும். அப்படி இல்லைன்னா அதுலேயுமே உங்களை வந்து ஏமாத்திடுவாங்க. ஸோ இந்த ரெண்டுல டிசிஷன் பண்ணிக்கங்க, எதுல நீங்க இன்ஜினியர்கிட்ட கொடுத்து கட்ட போறீங்களா, இல்லை வந்து தனியாக வேண்டிட்டு கட்ட போறீங்களா அப்படிங்கிற மாதிரி. என்னோட ஃப்ரெண்ட் இருக்கான், அவன் இன்ஜினியர் தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு என்னோட மாமா வீட்டை அவர் தான் கட்டினது, அவர்கிட்ட கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர்லாம் கொடுத்து நிறைய ப்ராப்ளம் வந்து நிறைய கிளாஷ் ஆயிருக்கு. முக்கியமா தெரிஞ்சவங்க போட்டுறாங்க, வேற வழி இல்லை, தெரிஞ்சவங்க நம்பி கொடுப்போம். பட் அவங்க என்ன பண்ணுவாங்க, தெரிஞ்சவங்க நம்பி கொடுக்குறனால அவங்களும் ஓகே நம்ம நான் தெரிஞ்சவங்க தான் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத விட்டு சம்திங் ஏதோ வந்து உள்ள விளையாண்டுறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு தெரியாதவங்கள்ட்ட கூட கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். தெரியாதவங்கள்ட்ட கொடுத்தாங்கன்னா ஸோ இவங்க அடுத்து ரெஃபர் பண்ணுவாங்க நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரி நல்லா சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. பட் தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுக்குறதுங்கிறது அதுக்கு மேல okay fine. Then basement height. ஒரு வீட்டோட பேஸ்மெண்ட் ஹைட்டு ஓவரா இல்லாம அந்த ஏரியாவுக்கு எவ்வளவு வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல வைக்கிறது நல்லது. இப்போ நீங்க ஒரு ஏரியால வீடு கட்ட போறீங்கன்னா பக்கத்துல ஒரு வீடுக்கு எவ்வளவு பேஸ்மெண்ட் ஹைட் கொடுத்துருக்காங்கன்னு ஒரு ஜஸ்ட் ஒரு ஐடியா எடுத்துக்கோங்க. அந்த ஹைட்டுக்கு நான் கட்ட சொல்லல, ஐடியா எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல வந்து ரோடு இருக்கான்னு பாருங்க. ரோடு இருந்துச்சு அப்படின்னா ஃபர்தரா வந்து அவங்க ரோடு போடுவாங்க. ஓகேவா? அப்ப ரோடே இல்லைன்னு வச்சுக்கலாம், அப்ப வந்து ரோடு ஒரு லேயர், 2 லேயர், 3 லேயர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த ரோட்டோட ஹைட்டையும் நீங்க பேஸ்மெண்ட் கட்டக்கூடிய ஹைட்டையும் பக்கத்துல இருக்கக்கூடிய வீட்டோட ஹைட்டையும் கணக்கு பண்ணி தேவையான அளவு மட்டும் ஹைட்டு வைங்க. நீங்க பேஸ்மெண்ட் ஹைட்டு ரொம்ப அதிகமா வைக்கும் போது உங்களுக்கு லேபர் அண்ட் மெட்டீரியல் காஸ்ட்டும் உங்களுக்கு அதிகமாகும். இந்த விஷயம் குறிப்பிடத்தக்கது. அடுத்தது அன்வான்ட் ஒயர் லைன். இப்போ நீங்க பிளம்பிங், நீங்க வீடு கட்டி முடிச்சிட்டீங்க, சாரி பிளம்பிங்ல எலக்ட்ரிக்கல் நீங்க கொடுக்கும்போது அவங்க எலக்ட்ரீஷியன்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு பாயிண்ட் கனெக்ட் பண்ணுவாங்க. ஒரு சாக்கெட்டுக்கு இவ்வளவு, ஒரு சுவிட்சுக்கு இவ்வளவு அப்படிங்கிற மாதிரி கனெக்ட் பண்ணுவாங்க. நிறைய வீட்டில் நீங்க பார்த்துருப்பீங்க, டெஃபினட்டா கீழே கமெண்ட் பண்ணுங்க யார் யார் வீட்டில் இருக்குன்ட்டு. வாசல்ல பாத்தீங்கன்னா அதாவது கிட்டத்தட்ட 20 லைட் இருக்கும். எதுக்குதான் அதை கொடுத்துருப்பாங்கன்னு தெரியல. ஓட்ட ஓட்ட ஓட்டையா கொடுத்து 2 ஒயர் வந்து தொங்கும். உண்மையா இல்லையா? இப்பயும் நான் பார்த்துருக்கேன், 30 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீட்டுல எல்லாம் அப்படியே தொங்குது, இதுவரை லைட் வச்ச பாடு இல்லை.
ஏன் இப்படி பண்றாங்க தெரியல. அவங்களுக்கு வந்து அந்த பாயிண்ட் கணக்கு, ஓகேவா? ஸோ அப்படிங்கிற போது அவங்களுக்கு அந்த காஸ்ட் வைஸ் அதிகமாகும். ஏன் வாசல்ல தேவையில்லாம 20 பாயிண்ட், ஒரு லைட்டு, ஒரு விடி லைட் இருந்தா போதும். இல்ல ஒரு டெக்கரேஷனுக்கு 4 கனெக்ஷன் வச்சுக்கோங்களேன் போதும். 4க்கு 40 கனெக்ஷன் வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு காஸ்ட் வைஸ் இழுத்துருப்போம், பாயிண்ட் வைஸ் கூட, அதாவது கூட வாங்குவாங்க அவங்க. அப்படிங்கிற போது இந்த விஷயம்லாம் நீங்க வந்து கரெக்டா நோட் பண்ணி பிளான் பண்ணி பண்றது நல்லது. தென் எப்போதுமே அந்த ட்ரெடிஷ்னல் மெத்தடு செங்கல் தான். செங்கல்லுக்கு ஈக்குவலாக எதுவுமே வராது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க, நானுமே சொல்கிறேன். பட் வந்து காஸ்ட் வைஸ் கம்மி பண்ணும்போது ஆல்டர்னேட் மெத்தட் நான் சொல்கிறேன். பட் ஆனால் இந்த மெத்தட் வந்து நான் வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டேன். பட் உங்களுக்கு ஓகேனா நீங்கள் எடுத்துங்க. என்னன்னா நீங்கள் இப்போ ஆக்சுவலாக வீடு கட்டுறதுல ரெண்டு விதமான கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு. ஒன்று லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர், இன்னொன்று வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர். லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர்னா உங்களோட வீட்டோட வெயிட் எல்லாமே வந்து அந்த சுவர் இருக்குல்ல, அந்த சுவரில் தான் வந்து இறங்கும். உங்களுக்கு வந்து காலம்ஸ் எங்கேயுமே வராது. காலம்ஸ்னா பில்லர் எங்கேயுமே வராது. இன்னொன்று வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர். ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்ல உங்களோட வீட்டோட வெயிட் லோடு எல்லாமே வந்து காலம்ஸ் அண்ட் பீம்ஸ்ல தான் உங்களுக்கு வந்து கீழே டிஸ்ட்ரிபியூட் ஆகி கீழே வந்து ஃபூட்டிங்க்கு போகும். இது வந்து எங்க பாத்தீங்கன்னா சென்னையிலலாம் நிறைய நீங்க டிராவல் பண்ணி போகும்போது நிறைய பாத்தீங்கன்னா 20, 30, 40, 50 மாடி வந்து கட்டிட்டே போவாங்க. பட் அதாவது பாத்தீங்கன்னா ஹனிகோம்பு தேன்கூடு மாதிரி கட்ட கட்ட கட்டமா இருக்கும், சவரே இருக்காது, ஒன்லி பில்லர் மட்டும் தான் இருக்கும். அதுதான் வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ஒரு ஒரு ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய வெயிட் வந்து அழகா ஈவனா வந்து அந்த பீம் அண்ட் காலத்துல டிஸ்ட்ரிபியூட் ஆகும். இதுதான் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர். அப்படிங்கிற போது அந்த வெயிட்டுக்கும் அந்த சுவருக்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஸோ நீங்க மேக்ஸிமம் எல்லாரும் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்ல தான் வீடு கட்டுறாங்க. ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்ல வீடு கட்டும் போது நீங்க வந்து ஏஏசி பிளாக் யூஸ் பண்ணலாம். பட் யூஸ் பண்ணுங்க நான் சொல்லல, யூஸ் பண்ணலாம். Because AAC black உங்களுக்கு வெயிட்லெஸ். அதே மாதிரி உங்களுக்கு செங்கல்ல நீங்க வச்சு கட்டும் போது உங்களுக்கு வந்து லேபர் காஸ்ட் அதிகமாகும். அதே மாதிரி சிமெண்ட்டு, வாட்டரு, தென் சாண்டு, அப்புறம் வந்து அந்த லேபர் காஸ்ட் இது எல்லாமே அதிகம். பட் வந்து ஏஏசி பிளாக்ல எதுவுமே கிடையாது. சிமெண்ட்டு, மண் எதுவுமே தேவையில்ல. ஒரு பிளாக் எடுத்து வச்சு அதுக்கு ஒரு பேஸ்ட் மார்டர் மாதிரி கொடுப்பாங்க. அதை லைட்டாக அப்ளை பண்ணிட்டு திருப்பி அந்த ஏஏசி பிளாக் அடுத்து வச்சுட்டு அப்படியே நீங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஈவன் ஒரு 4 நாளில் கட்டி முடிக்க வேண்டியது ஒரே நாள் இல்லை ஒரு ஹாஃப் டேல கூட அந்த ஏஏசி பிளாக் வச்சு அந்த சவரை வந்து எழுப்பிடலாம். சுவர் வால் அப்படிங்கிறது is just a partition in the load bearing, sorry framed structure. அப்படிங்கிற போது நீங்கள் அந்த ஏஏசி பிளாக் வந்து யூஸ் பண்ணலாம். It's depends upon your choices, ஓகேவா? அப்படிங்கிற போது உங்களுக்கு காஸ்ட் வைஸ் கொஞ்சம் கம்மியாகும். தென் இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா வீட்டை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி டெக்கரேட் பண்ண பால்கனியாக இருக்கட்டும், இல்லை உள்ள பால்கனியாக இருக்கட்டும், இந்த ரயிலிங்காக இருக்கட்டும், இது எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து அவங்க பண்ணுவாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ரொம்ப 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 காஸ்ட்லி. ஸ்கொயர் ஃபீட்டு, ரன்னிங் ஃபீட்லாம் பார்த்தீங்கன்னா, அப்போ இப்போ சிம்பிள் எக்ஸாம்பிள், ஒரு பெரிய ஒரு ஸ்டீல் கேட்டு வாசல்ல போர்ட்டிகோக்கு ஒரு கார் போயிட்டு வர மாதிரி ஜஸ்ட் நான் என்கொயரி பண்ணேன். ஒரு 15,000, 20,000, ஆல்மோஸ்ட் 30,000 நினச்சேன். ஆல்மோஸ்ட் ஒரு கார் போயிட்டு வரதுக்கு ஒரு கேட்டு, அதுவும் ஃபுல்லாகவும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல உள்ள சென்டர்ல ஒரு மரம் மாதிரி கொடுத்துருக்காங்க. கேட்டாங்க 60,000 65,000ங்கிறாங்க ஒரு கேட்டுக்கு. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு. சரி, இவ்வளோ செலவு பண்ணி 10 லட்ச ரூபாயில வீடே கட்டிடலாம் வச்சுங்களேன், ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு வீடே கட்டிடலாம். பட் 65 லட்சம் 70,000 ஒரு கேட்டு போடணுமா நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல நீங்க வந்து ப்ரிஃபர் பண்றதுக்கு நார்மலான ஸ்டீலு கொஞ்சம் கேஜி அதிகமாக வாங்கி நீங்க நல்லா பெயிண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 3 or 4 இயர்ஸ்க்கு நீங்க வந்து பெயிண்டிங் மட்டும் கொடுத்துட்டு, 5 இயர்ஸ் வச்சுக்கோங்க, 5 இயர்ஸ் பெயிண்டிங் மட்டும் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல லைஃப் கிடைக்கும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுக்கு போறதுக்கு பதில் நீங்க வந்து நார்மல் ஸ்டீலுக்கு, எம்எஸ் ஸ்டீல்னு சொல்லுவாங்க, அதுக்கு நீங்க போறது காஸ்ட் வைஸ் உங்களுக்கு கம்மியா இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னா ஜிஐ மெட்டீரியல் இருக்கு, அதாவது கேல்வனைஸ்ட் அயர்ன் சொல்லுவாங்க. எம்எஸ் கூட உங்களுக்கு துரு பிடிக்கும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் துரு பிடிக்கும். அதே மாதிரி ஜிஐ மெட்டீரியல் கேல்வனைஸ்ட் அயர்ன் சொல்லுவாங்க. இந்த பெரிய பெரிய செல்லு டவர்லாம் இருக்குல்ல, அந்த செல்லு டவர்ல கிடைக்கக்கூடிய மெட்டீரியல் எடுத்து கூட நீங்க அந்த இதெல்லாம் டிசைனிங்லாம் பண்ணிக்கலாம். பட் இது வந்து துருவே பிடிக்காத, லைஃப்லாம் கிடக்கும் உங்களுக்கு. ஸோ இது ஒரு விஷயம். தென் எல்லாரும் ஒரு பண்ற ஒரு பெரிய மிஸ்டேக் என்னன்னா, அந்த எலிவேஷன் டிசைன்ல வந்து கோட்டை விட்டுருவாங்க. எனக்கு நெட்ல ஏதாச்சும் ஒரு டிசைனை வந்து ஆன்லைன்ல பாக்குறது, எனக்கு இந்த மாதிரி எட்டுலாம் போட்டு வேணும், இப்படி பூ மாதிரி போட்டு வேணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க எடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்க, டேரெக்டாக ஆன்லைன்ல இருந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொத்தனார்ட்ட கொடுத்து, கொத்தனாரோ இன்ஜினியரோ மேஸ்திரியோ whatever it maybe, ஓகேவா, அவங்கள்ட்ட கொடுத்தோன்னே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டிசைன் சிம்பிளா இருக்கும், ஆனால் கொஞ்சம் டீடியஸ் கஷ்டமா இருக்கும். அந்த சின்ன கரணையை வச்சுக்கிட்டு அப்படியே 10 நாள் அப்படியே தேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஜஸ்ட் நோட் பண்ணி பாருங்களேன், ஒரு நாளைக்கு 3 பேர் வேலை பார்க்குறாங்க, 2 சித்து ஒரு கொத்து, ஓகேவா. கொத்தனாளுக்கு ஒரு 900 ரூபா, சித்தாளுக்கு ஒரு 600 600, 1200, டோட்டலாக 2000 வச்சுக்கலாம். ஒரு 5 நாளைக்கு 10,000 ரூபா லேபர் காஸ்டே போயிடும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு சிம்பிள் டிசைன், சிம்பிள் யூனிக்காக அழகான டிசைனாக எலிவேஷன்ஸ் நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா அதில் லேபர் அண்ட் மெட்டீரியல் காஸ்ட் உங்களுக்கு டெஃபினட்டாக கம்மியாகும். அடுத்தது மாடுலர் கிச்சன். மாடுலர் கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்லாம் ஹெவியாக போட்டு தாளிக்கிறாங்க எல்லாரும். ஸோ மாடுலர் கிச்சன்லேயே வந்து நிறையா டிசைன்ஸ் இல்லாமல் சிம்பிளாக மெட்டீரியல் நிறையா இருக்குது. லேமினேட்டட் வுட்டு, எம்டிஎஃப், அக்ரேலிக்கு, அதாவது காஸ்ட் நார்மல் பிளைவுட், ஹார்ட்வுட்டு, அதில் வந்து நார்மலாக பெயிண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ கொஞ்சம் அனலைஸ் பண்ணி சர்வே பண்ணி என்ன மெட்டீரியல் சீப் அண்ட் பெஸ்ட், அதே மாதிரி கம்மி ரேட்டில் பெஸ்ட்டாக குவாலிட்டியாக இருக்கக்கூடிய மெட்டீரியல், வேலைகள் சீக்கிரம் முடியறதுக்கான வாய்ப்புகள் எதில் அதிகம் அப்படிங்கிறத வந்து டோட்டல் அனலைஸ் பண்ணி நீங்கள் மாடுலர் கிச்சனுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அடுத்து அதே மாதிரி இன்னொரு ஒரு கைண்ட் சஜஷன், அந்த மாடுலர் கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ரன்னர் அப்படி இழுப்போம்ல, அப்படி இழுக்கும் போது அதில் வந்து குக்கிங் வெசல்ஸ்லாம் நம்ம வைப்போம். அந்த ரன்னர்லாம் நிறைய குவாலிட்டியில் இருக்குது. அந்த குவாலிட்டியை என்ஷூர் பண்ணிங்க. அந்த ரன்னர்லாம் வந்து டெஃபினட்டாக ஒரு 1 இயர் 2 இயர்ல வந்து அதில் உள்ள பால்டர்ஸ் எல்லாமே கொட்டி போயிடுது, அது வேஸ்ட் ஆயிடுது டோட்டலாகவே. அந்த மாடலர் கிச்சன் செட்டப்பே வந்து வேஸ்ட் ஆயிடுது. திருப்பி அதை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா ஆகுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா குக்கிங், அதாவது கிச்சன் அப்படிங்கிறது நம்ம வந்து daily morning, afternoon, night daily புழங்கக்கூடிய விஷயமா இருக்கிறத விட்டு அந்த ரன்னரு, அந்த ஹிஞ்சஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஹிஞ்ச், அதாவது கீழ்னு சொல்லுவாங்க தமிழ்ல, அந்த ஹிஞ்சஸ் அப்படி டோர் திறக்கும் போது அப்படி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய லோ குவாலிட்டி மெட்டீரியல். ஸ்டார்டிங்ல பார்க்கறதுக்கு நல்லா நல்லா டஃப்பாக நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பட் நீங்கள் யூஸ் பண்ண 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 பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து உடஞ்சிட்டு வந்துடுது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹை குவாலிட்டி மெட்டீரியலாக போடுறது நல்லது. லோ குவாலிட்டி மெட்டீரியலுமே வந்து அந்த ரேட்டு வச்சு விற்கிறாங்க. இதெல்லாம் ஒன் ஆஃப் the method. நீங்கள் வந்து இதெல்லாம் கவனிக்கணும். தென் இந்த இன்டீரியர் டிசைனிங், அந்த ஃபால் சீலிங்லாம் பண்ணுறப்ப வந்து அந்த ஜிப்சம் பிளாஸ்டரிங் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் நல்லா கொஞ்சம் அனலைஸ் பண்ணிங்க, கொஞ்சம் பேசிக் நாலேஜ் எடுத்துட்டு நீங்கள் டோட்டலாக எனக்கு இத்தனை ஸ்கொயர் ஃபீட் பண்ணி கொடுத்துருங்க அப்படிங்கிறத விட நீங்கள் கொஞ்சம் என்ன விஷயங்கிறது, என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ண போகிறாங்க, டிசைன் சிம்பிளாக இருக்கா இல்லை ரொம்ப கஷ்டமாக அந்த உள்ள லைட் கொடுக்குற மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் சிம்பிளாக நீட்டாக நீங்கள் எவ்வளோ எவ்வளோ ஒர்க்கு வந்து லேபருக்கு நீங்கள் சிம்பிள் பண்ணி கொடுக்குறீங்களோ அந்த அளவு லேபர் காஸ்ட் அண்ட் மெட்டீரியல் காஸ்ட்டும் உங்களுக்கு கம்மியாகும். தென் இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் காம்பவுண்ட் எடுக்கும்போது ஏஏசி பிளாக் நீங்கள் டெஃபினட்டாக யூஸ் பண்ணலாம். இதுக்கு நான் ஃபுல் சஜஷன்ஸ் உங்களுக்கு நான் கொடுப்பேன். Because compound அப்படிங்கிற போது நம்ம பில்லர் சாரி ஃபூட்டிங் போட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஃபூட்டிங், பீம் அண்ட் காலம் போட்டு தான் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு 100 ஃபீட்டுக்கு ஒரு காம்பவுண்ட் எடுக்கிறீங்கன்னா அந்த 100 ஃபீட்டில் ஒரு ஆல்மோஸ்ட் 10 or 8 columns வரும். அதில் வந்து நீங்கள் ஏஏசி பிளாக் நீங்கள் வைக்கும் போது டெஃபினட்டாக நீங்கள் அதை வைக்கலாம் தாராளமாக, சஜஸ்டபிள். ஏன்னு கேட்டீங்கன்னா ஏஏசி பிளாக் நீங்கள் வைக்கும்போது அதுக்கு மேலே லோடு எதுவும் நம்ம கொடுக்க மாட்டோம். அப்படிங்கிற போது இந்த காம்பவுண்ட் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும், உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக போய்டும். இந்த ஏஏசி பிளாக்கு நீங்கள் வந்து பிளாஸ்டிங் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்கள் அதை கட்டி முடிச்சோடனே, அந்த கட்டு வேலை முடிச்சோடனே உங்களுக்கு பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஈவனாகவும் அழகாகவும் லுக் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் சம் ஆஃப் the methods எப்படி நீங்கள் வந்து குறைந்த பட்ஜெட்ல வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ யார் யாரெல்லாம் புதுசாக வீடு கட்ட போறீங்க, நான் இன்னும் 2 இயர்ஸ்ல கட்ட போறேன், இல்லை நான் கட்டிட்டு இருக்கேன் அப்படிங்கிற போது கட்டி முடிச்சாலும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் vlog details வேணும்னா நம்மளுடைய சேனல் JIYA CREATION அதை ஃபாலோ பண்ணிட்டு மறக்காம எல்லா பேஜஸும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Insta, Facebook and as well as YouTube மூணுத்துலையுமே வந்து நம்மளோட வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும் ரெகுலராக. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஃபென்டாஸ்டிக்கான வீடியோல நான் உங்களை வந்து மீட் பண்றேன். Until then it's bye from உங்கள் ஜியா. Tata, bye bye.